ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான தேவனுடைய பாடல் விசுவாசத்துடன் நீங்கள் கேட்டு மகிழுங்கள். தேவன் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார். என் வாழ்க்கையில் அனுதினமும் ஒவ்வொரு நொடியிலும் தேவன் அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிற தேவன் உங்கள் ஒவ்வொருத்தரையும் தேவன் கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். விசுவாசத்துடன் தேவனுடைய பாடலை பொறுமையாக நிதானமாக கேட்டு மகிழுங்கள். உங்களுக்கு சித்தமானால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதனால் தேவனுடைய நாமம் மகிமைப்படும். நீங்கள் லைக் பண்ணுவதால் அநேகருக்கு தேவனுடைய பாடல் சென் ஷேரிங் ஆகும். அவர்களும் விசுவாசத்துடன் சப்ஸ்கிரைப் செய்வார்கள். வாங்கள், இன்றைக்கான தேவனுடைய பாடலை நாம் விசுவாசத்துடன் இந்த நள்ளிரவு நாம் பாடுவோம். நம்முடைய சிரிப்புகளை தேவன் முறியடிப்பாராக. வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. மனுஷருக்குள்ளே வல்லமையான வேறொரு நாமம் இல்லை. மனுஷருக்குள்ளே வல்லமையான வேறொரு நாமம் இல்லை. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமத்தில் மன்னிப்பு உண்டு. அவர் நாமத்தில் ரட்சிப்பு உண்டு. அவர் நாமத்தில் மன்னிப்பு உண்டு. அவர் நாமத்தில் ரட்சிப்பு உண்டு. நாம் ரட்சிக்கப்படுவதற்கென்று வேறே நாமம் நமக்கில்லையே. நாம் ரட்சிக்கப்படுவதென்று வேறே நாமம் நமக்கில்லையே. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமத்தில் பேய்கள் ஓடும், எல்லா செய்வினை கட்டுகள் முறியும். அவர் நாமத்தில் பேய்கள் ஓடும், எல்லாம் செய்வினை கட்டுகள் முறியும். நாம் விடுதலை அடைவதற்கென்று வேறே நாமம் நமக்கில்லையே. நாம் விடுதலை அடைவதற்கென்று வேறே நாமம் நமக்கில்லையே.
அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமத்தில் அற்புதம் நடக்கும், தீமையானாலும் நன்மையாய் மாறும். அவர் நாமத்தில் அற்புதம் நடக்கும், தீமையானாலும் நன்மையாய் மாறும். நாம் காரியம் வாய்ப்பதற்கென்று வேறே நாமம் நமக்கில்லையே. நம் காரியம் வாய்ப்பதற்கென்று வே வேறே நாமம் நமக்கில்லையே. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமத்தில் பரிசுத்தமுண்டு, அவர் நா நமக்கு நித்திய ஜீவனுமுண்டு. அவர் நாமத்தில் பரிசுத்தமுண்டு, நமக்கு நித்திய ஜீவனுமுண்டு. நித்தம் அவரோடு வாழ்வதற்கென்று வேறே நாமம் நமக்கில்லையே. நித்தம் அவரோடு வாழ்வதற்கென்று வேறே நாமம் நமக்கில்லையே. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. மனுஷருக்குள்ளே வல்லமையான வேறொரு நாமம் இல்லை. மனுஷருக்குள்ளே வல்லமையான வேறொரு நாமமில்லை. இன்றைக்கு தேவனுடைய பாடலை விசுவாசத்துடன் பொறுமையாக நிதானமாக முழுவதும் தேவனுடைய பாடலை கேட்ட உங்களை தேவன் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உங்களை பெருகவே பெருக செய்வார். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேவன் நாமம் மகிமைப்பட அநேகருக்கு ஷேர் செய்யுங்கள். தேவன் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்க சிறையிருப்பிலிருந்து விடுதலை தருவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் விசுவாசித்தால் லைக் பண்ணுங்கள். Thank you, thank you friends. God bless you.